சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
Om Sai Ram. சரீரத்தில் ராசி நட்சத்திரங்களின் ஆதிக்கம் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதையும் நாம் பார்த்து அறிந்து கொள்வோம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் நான்கு பாதங்களை கொண்டு உள்ளது. ஆக மொத்தம் நூற்றி எட்டு நற்பண்புகள் உள்ளன. அவை பனிரெண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. அதுவே பனிரெண்டு ராசி மண்டலங்கள் ஆகும். அவை மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்பது ஆகும். ஒவ்வொரு ராசி மண்டலமும் தனித்துவம் வாய்ந்தவை. அதன் சிறப்பு அம்சங்களை பட்டியலாக கீழே பார்ப்போம். முதலாவதாக மேஷம், வைராகியம், அசர்ட்டிவ்னஸ். இரண்டாவது தேச நலன், சிட்டிசன்ஷிப். மூன்றாவது நிறைவேற்றுதல், சிவிலாரிட்டி. துணிச்சல், கரேஜ். கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ். வெளிப்படையாக, ஓப்பன்னஸ். ஒழுங்குமுறை, ஆர்டர். ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ். ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டி. மேஷ ராசி மண்டலமானது ஜீரண மண்டலத்தின் ஆதாரமாக உள்ளது. அடுத்து ரிஷபம், கருணை, மெர்சி. இரக்கம், கம்பேஷன். காரணம் அறிதல், கன்சிடரேஷன். அக்கறையுடன், மைண்ட்ஃபுல்னஸ். பெருந்தன்மை, எண்டுரன்ஸ். பண்புடைமை, பெய்டி. அகிம்சை, நான் வயலன்ஸ். துணையாக, சப்சிடரிட்டி. சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ். ரிஷப ராசி மண்டலமானது சிறுநீரக மண்டலத்தின் ஆதாரமாகும். அடுத்து மிதுனம், ஆர்வம், கியூரியாசிட்டி. வளைந்து கொடுத்தல், ஃபிளெக்சிபிலிட்டி. நகைச்சுவை, ஹியூமர். படைப்பிக்கும் கலை, இன்னோவேட்டிவ்னஸ். வழிமுறை, லாஜிக். எழுத்து கற்பிக்க பிரியம், பில்மினாலஜி. காரணம், ரீசன். தந்திரமாக, டாக்ட்ஃபுல்னஸ். புரிந்து கொள்ளுதல், அண்டர்ஸ்டாண்டிங். மிதுன ராசி மண்டலமானது நரம்பு மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து கடகம், பிறர் நலம் பேணுதல், அல்ட்ரிஷம்.
நன்மை செய்ய விரும்புதல் பிஹேவியலன்ஸ், அறம் சேரிட்டி, உதவுகின்ற ஹெல்ப்ஃபுல்னஸ், தயாராக இருப்பது ரெடினஸ், ஞாபகம் வைத்தல் ரிமெம்பரன்ஸ், தொண்டு செய்தல் சர்வீஸ், ஞாபக சக்தி டெனாசிட்டி, மன்னித்தல் ஃபர்கிவ்னஸ். கடகராசி மண்டலமானது ஐம்புலன் மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். சிம்ம ராசி அடுத்து வாக்குறுதி கமிட்மெண்ட், ஒத்துழைப்பு கோஆபரேட்னஸ், சுதந்திரம் ஃப்ரீடம், ஒருங்கிணைத்தல் இன்டெகிரிட்டி, பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒற்றுமை யூனிட்டி, தயாள குணம் ஜெனரசிட்டி, இனிமை கைண்ட்னஸ், பகிர்ந்து கொள்ளுதல் ஷேரிங். இந்த சிம்ம ராசி மண்டலமானது தசை மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து கன்னி ராசி. சுத்தமாக இருத்தல் கிளீன்லினஸ், அருள் செரிஷ்மா, தனித்திருத்தல் டிட்டாச்மெண்ட், சுதந்திரமான நிலை இண்டிபெண்டன்ட், தனிநபர் உரிமை இண்டிவிஜுவாலிசம், தூய்மை பியூரிட்டி, உண்மையாக சின்சியாரிட்டி, ஸ்திரத்தன்மை ஸ்டெபிலிட்டி, நல் ஒழுக்கம் விர்ச்சு எத்திக்ஸ். இந்த கன்னிராசி மண்டலமானது தோல் மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து துலாம் ராசி. சமநிலை காத்தல் பேலன்ஸ், பாரபட்சமின்மை கேண்டர், மன உணர்வு கான்சியஸ்னஸ், உள்ளத்தின் சமநிலை, நியாயம் நடுநிலையாக இம்பார்ஷியாலிட்டி, நீதி ஜஸ்டிஸ், நன்னெறி மொராலிட்டி, நேர்மை ஹானஸ்டிட்டி. இந்த துளாராசி மண்டலமானது சுவாச மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து விருச்சிகம். கவனமாக இருத்தல் அட்டென்ஷன், விழிப்புணர்வுடன் இருத்தல் அவேர்னஸ், சீரிய யோசனை கன்சிடரேஷன், பகுத்து அறிதல் டிஸ்கர்னஸ்மெண்ட், உள் உணர்வு இன்ட்யூஷன், சிந்தனை மிகுந்த தாட்ஃபுல்னஸ், கண்காணிப்பு விஜிலன்ஸ், அறிவு நுட்பம் விஸ்டம். அடுத்து இந்த விருச்சிக ராசி மண்டலமானது நிணநீர் மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து தனுசு. லட்சியம் அம்பிஷன், திடமான நோக்கம் டிட்டர்மினேஷன், உழைப்பை நேசிப்பது டிலிஜியன்ஸ், நம்பிக்கையுடன் ஃபெய்த்ஃபுல்னஸ், விடாமுயற்சி, பெர்சிஸ்டன்ஸ், சாத்தியமாகின்ற பொட்டன்ஷியல், நம்பிக்கைக்குரிய ட்ரஸ்ட் வர்த்ஃபுல்னஸ், உறுதி கான்ஃபிடன்ஸ், ஊக்கத்துடன் முயற்சி பெர்சவரன்ஸ். தனுசு ராசி மண்டலமானது எலும்பு மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். மகரம்.
கண்ணியம், டிஜினிட்டி, சாந்த குணம், ஜென்டில்னஸ், அடக்கம், மாடர்னேஷன், அமைதி, பீஸ்ஃபுல்னஸ், சாதுவான, மீக்னஸ், மீளும் தன்மை, ரெசிலன்ஸ், மௌனம், சைலன்ஸ், பொறுமை, பேஷியன்ஸ், செழுமை, வெல்த். இந்த மகர ராசி மண்டலமானது நாளமுள்ள சுரப்பி மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து கும்பம், சுய அதிகாரம், அட்டானமி, திருப்தி, கண்டென்மெண்ட், மரியாதை, ஹானர், மதிப்புமிக்க, ரெஸ்பெக்ட்ஃபுல்னஸ், கட்டுப்படுத்துதல், ரெஸ்டரண்ட், பொது கட்டுப்பாடு, சாலிடரிட்டி, புலனடக்கம், சேசிட்டி, தற்சார்பு, செல்ஃப் ரிலையன்ஸ், சுயமரியாதை, செல்ஃப் ரெஸ்பெக்ட். இந்த கும்பராசி மண்டலமானது நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். அடுத்து மீனராசி, உருவாக்கும் கலை, கிரியேட்டிவிட்டி, சார்ந்திருத்தல், டிபெண்டபிலிட்டி, முன்னறிவு, ஃபோர்சைட், நற்குணம், குட்னஸ், சந்தோஷம், ஹாப்பினஸ், ஞானம், நாலேஜ், நேர்மறை சிந்தனை, ஓப்டிமிசம், முன் யோசனை, ப்ரூடன்ஸ், விருந்தோம்பல், ஹாஸ்பிட்டாலிட்டி. இந்த மீனராசி மண்டலமானது இரத்த மண்டலத்தின் ஆதாரம் ஆகும். ஆகவே இந்த மாதிரியான குணங்களை இந்தந்த ராசி உள்ளவர்கள் கண்டிப்பாக ஒரு எழுபது சதவீதமாவது அதனுடைய தாக்கம் இருக்கும் என்பது உண்மை. ஆகவே எந்த தாக்கம் எப்படியாக இருந்தாலும் கூட நாம் அதை வளைத்து நமக்காக அதை சாதகமாக நிகழ்த்தி கொள்ள முடியும். என்ன வேண்டும் அதற்கு என்று சொன்னால் நம்பிக்கையும் பொறுமையும் வேண்டும். சாயப்பாவை சார்ந்திருக்க வேண்டும். அப்படி சார்ந்திருந்தால் கண்டிப்பாக எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த குணமாக இருந்தாலும் அவர்களெல்லாம் நல்ல குணமானவர்களாக, நல்ல இனமானவர்களாக, நல்ல மேலானவர்களாக வர முடியும் என்பதுதான் திண்ணம். Om Sai Ram.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.